தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது 26/12/2024 ஆண்டு கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்கியவர் அமைச்சர். அவருடன் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேருக்கு மேற்பட்ட ஒரு சபை. அந்த சபையில் பல விவாதங்கள் நடைபெற்றது, பல விளக்கங்கள் அளிக்கப்பட்டது, பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. நல்ல விடயங்கள், அரச நிர்வாகம் எப்படி செயல்படுகிறது, அது மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறது, இதில் எங்கெங்கே பிழை நடந்திருக்கிறது என்ற விவாதங்கள் எல்லாம் நடைபெற்றது. குறிப்பாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அரச வைத்தியசாலையில் மாஸ்டர் பிளான் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அந்த வைத்திய அதிகாரி அவர் இல்லை என்று ஒற்றை வரியில் மறுத்துவிட்டார். அதன் பிறகு இன்னொரு கேள்வியை கேட்கிறார், ஆண்டுக்கான அறிக்கை இருக்கிறதா என்று, அதாவது ஆனுவல் பிளான். அதுக்கும் அவர் இல்லை என்று ஒத்துக்கொண்டு விட்டார். ஆக இத்தனை காலமும் இந்த அரச நிறுவனங்கள், குறிப்பாக வைத்தியசாலைகள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகள் வருவதும் கையெழுத்து போடுவதும் தங்களுடைய வேலையை பார்ப்பதும் போவதுமாக இருக்கிறது. இப்படி இருந்தால் எந்த விதமான முன்னேற்றமோ அல்லது எந்த செயல் திட்டமும் நடைபெறாது. ஒரு நிறுவனம் அல்லது அரச நிறுவனம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு திட்ட வரைவு இருக்க வேண்டும். இந்த ஆண்டு நாங்கள் இதை செய்ய போகிறோம், இதை செய்திருக்கிறோம், இந்த ஆண்டுக்குள் இந்த பிரச்சனையை முடித்து விடுவோம் என்ற ஒரு திட்ட வரைவுகள் இருக்க வேண்டும். அது இல்லை என்று அந்த அரசு அதிகாரியை ஒத்துக்கொண்டார், வைத்திய அதிகாரியை ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆக இவ்வளவு காலமும் நடந்த சில குளறுபடிகள், சில தவறுகள், தெரிந்தும் செய்த பிழைகள், இப்படியாக நிறைய குளறுபடிகள் இருந்தது. இதைத்தான் அர்ச்சுனா அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார். சாவகச்சேரியில் அவர் ஆரம்பித்த அந்த பிரச்சனை கடைசியாக படிப்படியாக வந்து அவரை பாராளுமன்றம் வரைக்கும் தள்ளி இருக்கிறது. இன்றைக்கும் அவர் தொடர்ச்சியான அந்த கேள்விகளை கேட்கிறார். இதில் அவருக்கு நான் ஆதரவாக பேசுகிறேன் என்ற எண்ணமெல்லாம் இல்லை. இங்கே கேள்விகள் கேட்கப்பட வேண்டும் என்றதுதான் நோக்கம். கேள்விகள் கேட்கப்படாமல் இருந்தால் அது யாரிடம் இருந்தென்றாலும், மக்களிடம் இருந்தாவது அல்லது அதிகாரிகளிடமாவது அல்லது அமைச்சர்களாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாவது கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கான தெளிவுகளும் விளக்கங்களும் எங்களுக்கு கிடைக்கும்.
இது ஒரு பக்கம். அடுத்ததாக அமைச்சரை சொல்லுகிறார், பார் சம்பந்தமான விடயங்கள் இத்தனை ஆண்டு காலமும் கோயில்களுக்கு அருகில், பாடசாலைகளுக்கு அருகில் பார் நடைபெறுவதாக அமைச்சர் சொல்லுகிறார். அதை ஸ்ரீதரன் அவர்களும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். ஆக இத்தனை காலமும் இப்படி தவறுகள் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் யார் என்ற கேள்வியையும் உங்கள் முன் வைக்கிறேன். ஆக இத்தனை காலமும் இப்படியான தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. இதற்கு துணை நிற்பவர்கள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் என்று ஒரு நீண்ட பட்டியலில் நின்று கொண்டிருக்கிறது. இது ஒரு சமூகத்திற்கு சரியானதாக இருக்காது. ஒரு சமூகம், ஒரு இன மக்கள் தங்களுக்கான ஒரு பிரதிநிதியை அமைச்சராக்கவும் பாராளுமன்றமாக்கவும் அவர்களுக்காக வாக்கு செலுத்துகிறார்கள். அவர்கள் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து செயல்பட வேண்டியவர்கள். ஆனால் அதை அவர்கள் தவறவிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அது பேசப்பட்டுள்ள விடயம் நல்ல விடயம். இது சரி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதே சமயம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாரும் கல்விமான்கள், அதிகபட்சமானவர்கள் கல்விமான்கள், கல்வி கற்றவர்கள், பட்டதாரிகள், அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள். நீங்கள் கோட் சூட் போட்டுக்கொண்டு டை கட்டிக்கொண்டு மக்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்ட நினைக்கிறீர்கள் உங்களை. இருக்கட்டும், நல்ல விடயம். அரசு அதிகாரிகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் உடையடிய வேண்டும் என்பது இருக்கலாம். ஆனால் நீங்கள் மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். ஒரு கூட்டம் நடைபெறுகிறது, அந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கு பெற்றுகிறீர்கள். அது ஒரு சமூக கூட்டம், ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம். இதில் பலதரப்பட்ட மக்கள் கலந்து கொள்கிறார்கள், பலதரப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் சரியாக இருக்க வேண்டும். கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும், கருத்துக்கு எதிர்கருத்து வைக்க வேண்டும். இது மட்டும்தான் நீங்கள் பேச வேண்டும். ஒருவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார் என்று சொன்னால் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்கலாம். இது சரி பிழை என்று பேசி கலந்து ஆலோசித்து அதுக்கு ஒரு முடிவெடுப்பதுதான் சரியாக இருக்கும். அதை விடுத்து விட்டு நீங்கள் தனி மனித தாக்குதலை நடத்துகிறீர்கள். ஒரு பெரும் சபை அது.
அந்த அந்த வளாகமே ஒரு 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 அமைச்சரவை மாதிரி தான் இருக்கிறது, ஒரு பாராளுமன்றம் மாதிரி தான் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நீண்ட மேசை, அதில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு முன்னால் ஒரு ஒலி வாங்கி இருக்கிறது, அந்த ஒலி வாங்கியில் நீங்கள் பேசுகிறீர்கள். இப்படியாப்பட்ட ஒரு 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 மேல் தட்டில் உள்ளக்கூடிய ஒரு அமைச்சரவை எப்படி இருக்குமோ அதே போலதான் செயல்படுகிறது. அங்கே இருந்து கொண்டு நீங்கள் தனி மனித தாக்குதல் நடத்துகிறீர்கள். இது அநாகரிகமான செயல், எங்களுடைய சமூகத்துக்கு இது தேவையில்லாத செயல்.
Can you please shut up? நான் வடிவா சொல்றேன். Can you please shut up?
Doctor, நீங்கள் அளந்து கதைங்க,
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா, உங்கள மாதிரி. நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் 40 பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண எந்த கட்சி உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ஒரு கிடைக்கணும். உங்களுக்கு இந்த கிடைக்கல, நாமினேஷனே கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கவே இல்லை இல்ல. நீங்கள் என்ன பற்றியே இவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா? வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி, ஒரு ஆக்களை பற்றி
உங்களை பார்த்து பின்பற்றக்கூடிய, உங்களை நினைத்து உங்களுடைய அபிமானிகளாக பின்பற்றக்கூடிய வரக்கூடிய அடுத்த தலைமுறை இதை எப்படி பார்க்கும்? தயவு செய்து இதை கைவிடுங்கள். கருத்தை கருத்தால் பேசுங்கள், ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வையுங்கள், தவறு பிழையை பேசுங்கள், அதை மட்டுமே பேசுங்கள். அதை விடுத்து ஒரு கருத்துக்கு இன்னொரு கருத்தாக ஒரு தனி மனித தாக்குதல் எப்படி இருக்க முடியும்? தனி மனித ஒழுக்கம் என்பது எல்லாருக்கும் தேவையானது. அது அரசு அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல, அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, தனி மனிதருக்கும் தேவையான ஒரு விஷயம், விடயம். அது தவறும் பட்சத்தில் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த சமூகம் அப்படித்தான் இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தனி மனிதனுடைய விவகாரத்தை நீங்கள் பொதுச்சபையில் பேசுவது அநாகரிகமானது. இந்த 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 கலாச்சாரம் தொடர்ந்து நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அடுத்தடுத்த கூட்டங்களில், அடுத்தடுத்த சபைகளில் நீங்கள் நாகரிகமான பேச்சுக்களை முன்வைக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான கருத்துக்களை பகிர வேண்டும். சரி தவறுகளை பேச வேண்டும். அதற்கூடாக தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இது மட்டுமே இருக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், மற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய வார்த்தை பிரயோகம் அது கட்டுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள் எதையும் பேசிவிட முடியாது. ஒரு நாகரிகமற்ற சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி விடாதீர்கள். இரண்டாவது விடயமாக பேசுவது மிக முக்கியமான விடயம். சாவகச்சேரி உட்பட யாழ் மாவட்டத்தில் புவிசார் வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாக ஒரு தகவல் பரவுகிறது. அதாவது இரண்டு மிக பெரும் நிறுவனமான கட்டுமான நிறுவனமான இயங்கக்கூடிய இரண்டு பெரும் நிறுவனங்கள் அரசு அனுமதி பெற்று குறுகிய அளவே இந்த சுண்ணாம்பு கல்லை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அது அரசு அனுமதியோடு நடைபெறுகிறது என்ற ஒரு தகவல் இருந்தாலும் கூட அந்த அரசு அனுமதி நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எடுப்பதாக ஒரு தகவல் பரவுகிறது. கிட்டத்தட்ட 90 அடி ஆழம் வரைக்கும் தோண்டி அந்த சுண்ணாம்பு கற்களை எடுப்பதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இலங்கை தீவு, குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார் போன்றவைகள் ஒரு குறுகிய நிலப்பரப்பு. இலங்கையே ஒரு தீவு, அதுக்குள்ளும் ஒரு தீவாக காணப்படக்கூடிய நிலப்பரப்பு தான் இது. யாழ்ப்பாணம் குடாநாடு மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு பக்கம் தான் தரை. ஆனால் மன்னார் போன்ற இடங்கள் எல்லாம் தீவு. இந்த இடங்களில் நீங்கள் இயற்கை வளங்களை சுரண்ட ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் இதில் பெரும் பாதிப்பு மக்களுக்கு ஏற்படும். அந்த நிலப்பரப்பில் குறிப்பாக அந்த யாழ் மாவட்டம் சாவகச்சேரி உட்பட பல பல இடங்களில் யாழ் மாவட்டத்தில் அந்த இரண்டு தொழிற்சாலைகள் சுண்ணாம்பு கற்களை அளவுக்கு அதிகமாக வெட்டி எடுப்பதாக ஒரு தகவல் பரவுகிறது.
பள்ள கொள்ளை இல்லை, எங்களோட சாவகச்சேரி தென்மராட்சியில நடந்து கொண்டிருக்கின்ற மண் கொள்ளையில கிரவல் கொள்ளை. இன்றைக்கு இதுக்குள்ள நடந்து கொண்டிருக்கிற இந்த அநியாயங்களை நேரா வந்து
இது உறுதி செய்யப்பட்ட தகவல் தான். அந்த நிறுவனங்களை இன்றைக்கு நான் சொல்லக்கூடும், எனக்கு தெரியும், ஆனால் அதை சொல்லக்கூடும், ஆனால் அதை சொல்ல இன்றைக்கு தவிர்த்து வருகிறேன். காரணம் என்ன சொன்னால், அது சரியான தகவல் எனக்கு கிடைக்கும் வரை, அதை உறுதிப்படுத்தும் வரை நான் அந்த நிறுவனங்களின் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. அந்த நிறுவனங்கள் 2 அடிக்குத்தான் ஆழம் வரைக்கும் தான் சுண்ணாம்பு கற்களை எடுக்கலாம் என்பது அரசு நிர்ணயிக்கப்பட்ட விதியாக இருக்கும் பட்சத்தில் 90 அடி ஆழம் வரை அந்த சுண்ணாம்பு கற்கள் எடுக்கப்படுவதாக தகவல் கிடைக்கிறது. ஒரு இரவு மட்டும் 12, குறைந்தபட்சம் 12 கொண்டைனர்கள் வந்து செல்வதாக தகவல் வருகிறது. உப்பு தண்ணி மேலெழுந்து வருவதாக தகவல் கிடைக்கிறது. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், மக்கள் வாழக்கூடிய இன்றைக்கு இயற்கையின் அனர்த்தத்தால் இலங்கை தீவு உருவாகி இருக்கும் பட்சத்தில் அங்கேயும் நன்னீர், 4 பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு சிறிய தீவுக்குள் நன்னீர் இருப்பதென்பது எங்கள் நாட்டில் எங்கள் மண்ணில் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அந்த நீரையும் நாங்கள் பாழாக்கி விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான விடயம்.
ஆங்காங்கே நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆழம் தோண்டி கடல் நீர் மேலெழும்பி வரும் பொழுது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஊர்மனைகளில் இருக்கக்கூடிய கிணறுகளில் நன்னீர் உப்பு நீராக மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக தீவே உப்பு தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். உங்களுக்கு குடிப்பதற்கு கூட நீர் கிடைக்காது. ஆக தனி தனி இரண்டு நிறுவனங்கள் தங்களுடைய லாபத்துக்காக, தங்களுடைய வருமானத்திற்காக, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு வெளிநாட்டிலிருந்து தண்ணி இறக்குமதி செய்தால் அவர்கள் வீட்டில் வைத்து குடித்துக் கொள்வார்கள். ஆனால் மக்கள் அப்படி அல்ல. மக்களுக்கு தேவையான அடிப்படை ஆதாரங்கள் அங்கே காப்பாற்றப்பட வேண்டும். குறிப்பாக இலங்கை போன்ற சிறிய தீவுகளில் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது சம்பந்தமாக எனக்கு தகவல் கிடைக்கும் பொழுது நான் கேட்கும் பொழுது அங்கே யாரும் அதை வெளியில் பேசுவதற்கு தயங்குவதாக சொல்கிறார்கள். ஏனென்று தெரியவில்லை. பயப்படுகிறார்களா, இல்லாத அல்லது அந்த பெரிய நிறுவனங்களுக்கு பெரிய பல ஆதரவுகள் இருக்கிறதா, அரசு சலுகைகள் கிடைக்கிறதா என்பது தெரியவில்லை. ஆனால் பேசப்பட வேண்டும். இங்கே பேசப்பட்டால் தான் அது பொதுவெளியில் விவாதமாக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு அது சென்றடையும், அமைச்சர்களுக்கு அது சென்றடையும், அரசுக்கு அது சென்றடையும். இது தடுக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இங்கே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு குறிப்பாக வடக்கு கிழக்கு யுத்தத்திற்கு பிறகு நிறைய கட்டுமானங்கள் நடைபெறுகிறது. கட்டுமானத்துக்கு தேவையான பொருட்கள் தேவைப்படுகிறது என்பதெல்லாம் இருக்கட்டும். நிறைய பேர் வெளிநாடுகளில் போய் வீடுகள் வாங்குகிறார்கள், கட்டுகிறார்கள், அது பிரச்சனை அல்ல. அந்த கட்டுமான பொருட்கள் தேவையில்லை என்ற பட்சத்தில் அதை விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அது அவர்கள் லாபம் நோக்கத்தோடு செய்யக்கூடிய விடயம். அதற்காக நீங்கள் இயற்கை வளங்களை, புவிசார் வளங்களை சூறையாடி மக்களை ஒரு பக்கம் நீங்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக இன்னொரு பக்கம் மக்களை மீண்டும் ஒரு பழி குழிக்குள் தள்ளிவிட வேண்டாம். அது பார்க்கும்போது எங்களுக்கு என்ன என்ற மாதிரி போய்விடும். ஆனால் அப்படி அல்ல. ஒரு 10 வருடங்களில் இடமே இல்லாமல் ஆகிவிடும். உப்பு தண்ணீர் மேல் நோக்கி வரும் பொழுது நிலத்தடி நீர் மட்டங்கள், நன்னீர் எல்லாம் உப்பு தண்ணியாக மாறிவிடும். அங்கே விவசாயம் செய்ய முடியாது. இது குடிப்பதற்கு மட்டுமில்லை, விவசாயமே செய்ய முடியாது. ஆக இப்படியாப்பட்ட இந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அரசு அதிகாரிகள் இந்த விடயங்களை மிக விரைவில் கையாள வேண்டும். இது எங்கே தவறு நடக்கிறது என்பதை அறியத்தர வேண்டும். இது சம்பந்தமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
இது ஒரு மிக பாரதூரமான விடயம். நாங்கள் அரசியல் பேசிக் கொண்டிருப்பதை விட இன்றைக்கு வாழ்வாதாரத்திற்காக மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். இதை நாங்கள் இன்றைக்கு கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இது ஒரு மிகப்பெரிய பூதாகரமான ஒரு விடயமாக வந்து முடியும். மக்கள் வாழ்வதற்கு தகுதி இல்லாத நிலமாக இலங்கை, குறிப்பாக வடக்கு கிழக்கு மாறிவிடும். இதை அரசு அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும், தன்னார்வலர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும், சமூக சேவையாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும், அமைச்சர்கள், நாட்டின் அதிபர் முதற்கொண்டு இதை கவனத்தில் எடுத்து மிக துரிதமாக இது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.